Thaiveedu October ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மார்க்சியமும் சமூக விஞ்ஞான முறையியலும். ஆங்கில மூலம் ஜெயதேவ உயங்கொட, தமிழில் கந்தையா சண்முகலிங்கம். இருபதாம் நூற்றாண்டில் சமூக விஞ்ஞான மெய்யியலுக்கும் முறையியலுக்கும் மார்க்சியத்தின் பங்களிப்பு முக்கியமானது. மார்க்சியம் ஒரு மெய்யியல் பிலாசபி என்ற வகையிலும் சமூக கோட்பாடு என்ற வகையிலும் சமூக விஞ்ஞான முறையியலுக்கு தனித்துவமான பங்களிப்பை வழங்கியது. மார்க்சிய கோட்பாட்டின் நிறுவியவர்களான மார்க்சும் ஏஞ்சல்ஸும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் இருவரும் சமூக விஞ்ஞான முறையியல் பற்றிய பெரு விவாதம் ஐரோப்பாவில் நடைபெற்ற போது உயிருடன் இருக்கவில்லை. ஆனால் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மார்க்சிய புலமையாளர்கள் அகாடமிக் மார்க்சிஸ்ட் இவ்விவாதத்தில் பங்கு கொண்டு நேர்காட்சி வாதத்திற்கு மாற்றீடான மார்க்சிய கொள்கை நிலைப்பாட்டினை முன்வைத்தனர். இவர்களின் பங்களிப்பினால் மார்க்சிய சமூக விஞ்ஞான முறையியல் செழுமை பெற்றது. இருபதாம் நூற்றாண்டில் நேர்காட்சி வாதத்திற்கு மறுப்பாக அமையும் வேறு பல முறையியல்களும் மார்க்சிய சமூக விஞ்ஞான முறையில் வளர்ச்சி பெற்ற காலத்தில் சமாந்தரமாக வளர்ச்சி பெற்றன. இவை யாவற்றையும் பின் நேர்காட்சிவாத முறையியல் போஸ்ட் பாசிட்டிவிஸ்ட் மெத்தடாலஜிஸ் என்ற பொது பெயரால் குறிப்பிடுவர். பின் நேர்காட்சிவாத முறையியல்களில் முக்கியமானவை சில பின்வருமாறு: ஒன்று, தோற்றப்பாட்டியல் ஃபெனோமெனாலஜி, பொருள்கோளலியல் ஹெர்மனோட்டிக்ஸ், இருத்தலியம் எக்ஸிஸ்டன்ஷியலிசம், பெண்ணியவாதம் ஃபெமினிசம், விமர்சன கோட்பாடு கிரிட்டிக்கல் தியரி, மார்க்சியம். மேற்கூறியவற்றுள் இறுதியாக குறிப்பிடப்பட்டுள்ள மார்க்சியம் பின்னேற்காட்சிவாத சிந்தனை பிரிவுகளில் ஒன்றாகவே கருதப்படுகிறது. மார்க்சிய அறிவாராய்ச்சியியலும் சமூக விஞ்ஞான முறையியலும் பற்றியதான இத்தமிழ் கட்டுரை பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொட எழுதிய Social Research Philosophical and Methodological Foundation எனும் நூலின் பதிமூன்றாவது அத்தியாயத்தை தழுவி தமிழில் எழுதப்பட்டதாகும். குறித்த அத்தியாயத்தின் ஆங்கில தலைப்பு Post Positivist Social Science Marxism and Social Science Methodology என்று அமைந்துள்ளது. சூழமைவு. இருபதாம் நூற்றாண்டில் அறிவாராய்ச்சியியல் எபிஸ்டமாலஜி, முறையியல் மெத்தடாலஜி ஆகிய இரண்டு விடயங்களிலும் சமூக விஞ்ஞானங்களுக்கு மார்க்சியம் செய்த பங்களிப்பு நிகழ்ந்த சூழமைவை வரலாற்று நோக்கில் உயங்கொட அவர்கள் முதலில் விளக்கி கூறியுள்ளார். மார்க்ஸ், ஏஞ்சல்ஸ் ஆகிய இருவரும் தொழிலாளி வர்க்கத்தின் செயற்பாட்டாளராக ஐரோப்பாவை களமாக கொண்டு செயற்பட்டனர். அவரது ஆதரவாளர்களான செயற்பாட்டாளர்கள் பலர் அந்நூற்றாண்டில் அமெரிக்காவிலும் இருந்தனர். மார்க்சும் ஏங்கல்ஸும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் செயற்பாட்டாளர்கள் ஆக்டிவிஸ்ட் என்பதை விட மெய்யியலாளர்கள், அரசியல் பொருளியலாளர்கள் பொலிட்டிக்கல் எக்கனமிஸ்ட், சமூக கோட்பாட்டாளர் சோசியல் தியரிஸ்ட், சிந்தனையாளர்கள் ஆகிய தகுதிகளையும் மதிப்பையும் உடையவர்களாக போற்றப்பட்டனர். இருபதாம் நூற்றாண்டில் மார்க்சியம் பல்கலைக்கழகங்களில் புலமைத்துறைக்குள் புகுந்து தனக்கு ஒரு இடத்தை பெற்றுக் கொண்டது. இதன் பயனாக புலமைத்துறை மார்க்சியம் அகடமிக் மார்க்சிசம் இருபதாம் நூற்றாண்டில் வளர்ச்சி பெற்றது. பல்கலைக்கழகங்களிலும் ஆய்வு நிறுவனங்களிலும் பணியாற்றிய மார்க்சிய புலமையாளர்கள் ஆராய்ச்சியியலிலும் கோட்பாட்டு உருவாக்கத்திலும் ரிசர்ச் அண்ட் தியரி பில்டிங் தமது பங்களிப்பை நல்கினர். புரட்சிக்கு பிந்திய சோசியலிச சமூகங்கள், போஸ்ட் ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் சொசைட்டிஸ் எனப்படும் சோவியத் ரஷ்யா, கிழக்கு ஜெர்மனி, செக்கோஸ்லோவாக்கியா போன்ற நாடுகளில் மார்க்சியம் உத்தியோகபூர்வமான கருத்தியலாக ஒபிஷியல் ஐடியாலஜி ஆகியது. இதனால் அந்நாடுகளின் பல்கலைக்கழகங்களில் மார்க்சியம் கற்பிக்கப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சியின் கல்விக்கூடங்களிலும் பார்ட்டி ஸ்கூல்ஸ் மார்க்சியம் கற்பிக்கப்பட்டது. ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் முதலாளித்துவ நாடுகளின் பல்கலைக்கழகங்களிலும் மார்க்சியம் பாடவிதானத்திற்குள் புகுந்தது. இந்த முதலாளித்துவ நாடுகளில் பல்கலைக்கழக மட்டத்தில் மார்க்சியத்திற்கு எதிர்ப்பும் மார்க்சிய ஒவ்வாமையும் பலமானதாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புலமைத் துறைகளில் நேர்காட்சிவாதம் வேர்கொண்டிருந்த இடங்களிலெல்லாம் மார்க்சிய எதிர்ப்பு பலமானதாக இருந்தது. ஆயினும் மெய்யியல், அரசியல் பொருளாதாரம், வரலாறு ஆகிய துறைகள் மார்க்சியத்திற்கு இடமளித்து ஏற்புடைமை வழங்கின. இத்துறைகளை அடுத்து அரசியல் விஞ்ஞானம், சமூகவியல், மானிடவியல், இலக்கியம், பண்பாட்டு கல்வி ஆகிய துறைகளின் புலமையாளர்கள் மார்க்சியம் விரும்பி ஏற்கப்பட்டது. இவ்வாறு விரும்பியேற்ற புலமையாளர்கள் சமூக விஞ்ஞானத்திலும் மனித பண்பியல் கல்வியிலும் செல்வாக்கு செலுத்தி வந்த மைய நீரோட்ட நோக்கு முறையில் அதிருப்தி அடைந்தவர்களாக இருந்ததோடு மார்க்சியத்தை பதிலீடான சிறந்த முறையியலாக ஏற்கலாயினர். ஆயினும் மார்க்சிய சார்புடைய ஆய்வாளர்கள் எண்ணிக்கையில் சிறிய தொகையினராகவே இருந்தனர். மேற்கு நாட்டு பல்கலைக்கழக பண்பாட்டில் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டி கல்ச்சர் முதன்மை பெறாத சிறிய குழு ஒன்றின் புலமை ஆர்வங்களை வெளிப்படுத்தும் போக்காகவே மார்க்சியம் இருந்து வந்தது. அது ஒரு சிறு மரபு, மைனர் ட்ரெடிஷன் என்னும் வகையினதாக இருந்தது. மார்க்சியம் ஒரு சிறுமரபாக இருந்த போதும் மார்க்சிய அறிஞர்களின் புலமைத்துறை பங்களிப்பு ஆழமும் அகலமும் மிக்கதாக அமைந்தமையால் இருபதாம் நூற்றாண்டில் மார்க்சிய புலமையாளர்கள் பலர் செல்வாக்குடையவர்களாக விளங்கினர். அவர்கள் சமூக விஞ்ஞான முறைகளுக்கு வழங்கிய பங்களிப்பு புறந்தள்ள முடியாத ஒன்றாக அமைந்துள்ளது. குறிப்பாக அனுபவவாதம், நேர்காட்சிவாதம் என்பனவற்றுக்கு எதிர்ப்பான மார்க்சிய முறையியல் புலமைத்துறைகளில் கவன ஈர்ப்பை பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளுக்கு பிற்பட்ட காலத்தில் மேற்கு நாடுகளிலும் மூன்றாம் உலக நாடுகளிலும் மார்க்சியத்தால் ஆதர்சம் பெற்ற ஆய்வுகள் பெரும் எண்ணிக்கையில் வெளிவந்துள்ளன. வரலாற்று பின்புலம். இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மார்க்சிய புலமையாளர்கள் மெய்யியல், முறையியல் என்ற இரு விடயங்கள் சார்ந்த பிரச்சினைகளில் கூடிய அளவு கவனம் செலுத்தினர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மார்க்ஸ் மெய்யியலாகவே தமது இளமைக்கால அறிவுத்துறை வாழ்க்கையை ஆரம்பித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் அவர் மெய்யியல் என்ற துறையை கைவிட்டு அரசியல் பொருளியல் என்ற இரு துறைகளிலும் முழு கவனத்தை செலுத்தத் தொடங்கினார். மார்க்சினால் இடைநடுவில் கைவிடப்பட்ட மெய்யியலை இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மேற்கு நாட்டின் மார்க்சிய சிந்தனையாளர்கள் முன்னிறுத்தினர். இதனால் பிறந்ததே மேற்கு மார்க்சியம், வெஸ்டர்ன் மார்க்சிசம் என்ற கருத்தை ஃபெரி ஆண்டர்சன் தனது Considerations on Western Marxism nineteen seventy five என்ற நூலில் தெளிவாக எடுத்து கூறியிருப்பதை ஜெயதேவ உயன்கொட குறிப்பிடுகின்றார். ஐரோப்பிய புலமைத்துறை மார்க்சியம் அரசியல், பொருளியல் என்ற இரண்டையும் கைவிட்டு முழுமையாக மெய்யியலில் மட்டுமே முழு கவனத்தை செலுத்தியதென்றும், இந்த கவனத்திருப்பத்திற்கான முதன்மை காரணம் மேற்கு மார்க்சியத்தின் விசாரணை மார்க்சின் சிந்தனை எவ்வாறு உருவாக்கம் பெற்றது என்ற விடயம் பற்றியதாகவே அமைந்தது தான் என்றும் ஃபெரி ஆண்டர்சன் குறிப்பிட்டார்.
மார்க்ஸ் ஏஞ்சல்ஸ் இருவரும் இளமையில் ஹேகல், ஃபேபாக் என்ற இருவரதும் மெய்யியல் சிந்தனைகளால் கவரப்பட்டவர்களாயிருந்தனர். அந்த கவர்ச்சி தற்காலிகமானதுதான். அவர்கள் சிறிது காலத்தின் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளின் தொடக்கத்தில் ஹேகலையும் ஃபேர்பாக்கையும் கைவிட்டு முன்னகரத் தொடங்கினர். ஆனால் இருபதாம் நூற்றாண்டு மார்க்சிஸ்டுகளுக்கு மார்க்சியத்தின் முறையியலை மெய்யியல் நோக்கில் நியாயப்படுத்தி அதற்கு விளக்கம் கொடுத்து அரண் சேர்க்கும் தேவை இருந்தது. ஆகையால் அவர்களின் எழுத்துக்கள் மார்க்சிய முறையை தத்துவார்த்த நோக்கில் நியாயப்படுத்துதல், philosophical defence of Marxist method, அல்லது எதிரிகளின் வாதங்களை முறியடித்து மார்க்சியத்திற்கு அரண் சேர்த்தல் எனும் நோக்குடையனவாக அமைந்தன. மார்க்சிய முறை பற்றிய தொடக்க கால மெய்யியல் படைப்புகளில் ஒன்றாக லெனின் எழுதிய பொருள் முதல் வாதமும் அனுபவவாத விமர்சனமும் மெட்டீரியலிசம் அண்ட் எம்பிரியோ கிரிட்டிசிசம் என்ற நூல் அமைந்தது. இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. இதனைத் தொடர்ந்து கார்ல் கோஷ் எழுதிய மார்க்சியமும் மெய்யியலும் மார்க்சிசம் அண்ட் பிலாசபி எனும் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியாயிற்று. அதே ஆண்டில் ஜார்ஜ் லூகஸ் எழுதிய what is orthodox Marxism என்ற நூல் வெளியிட்டார். தொடக்க காலத்தில் வெளியான தத்துவார்த்த விமர்சன எழுத்துக்களில் மேற்குறிப்பிட்ட V I Lenin, Karl Korsch, George Lukács ஆகிய மூவரின் நூல்களும் முக்கியமானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இத்தாலிய மார்க்சிஸ்ட் அறிஞரான லூசியோ கலோட்டி, லூயிஸ் அல்தூசர் எனும் பிரான்ஸ் நாட்டின் மார்க்சிஸ்ட் எனும் இருவர் இத்தாலிய பிரெஞ்சு மொழிகளில் தத்துவார்த்த விமர்சன நூல்களை எழுதினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரை அறுபதுக்கும் மேற்பட்ட ஆண்டு காலத்தில் வெளிவந்த முக்கியமான நூல்கள் பல மார்க்சிய மெய்யியல், மார்க்சிய முறையியல் என்ற இரு விடயங்கள் சார்ந்தனவாக அமைந்தன. லெனின் பொருள் முதல்வாதமும் அனுபவவாத விமர்சனமும் எனும் நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிரசுரித்தார். இருபதாம் நூற்றாண்டில் புலமைத்துவ மார்க்சியத்தின் தொடக்க புள்ளியாக இந்த நூல் அமைந்தது. இந்த நூல் மார்க்சிய மெய்யியல் முறை, மார்க்சிஸ்ட் பிலாசபிக்கல் மெத்தட் பற்றிய விளக்கமாகவும் அதனை நியாயப்படுத்துவதாகவும் அமைந்தது. அக்காலத்தில் ஐரோப்பா எங்கும் அனுபவவாதம் எம்பிரிசிசம் செல்வாக்குடைய மெய்யியல் முறையாக இருந்தது. ஜெர்மனியில் அனுபவவாதம் சமூக கோட்பாட்டாளர்களிடையே மிகுந்த செல்வாக்குடையதாக இருந்தது. மெத்தோடென்ஸ்ட்ரீட் என அமைக்கப்படும் விவாதத்திற்குரிய களமாக ஜெர்மனி விளங்கியது. இச்சொல் முறைகள் குறித்த சர்ச்சை, கிளாஷ் ஓவர் மெத்தட் எனும் பொருளுடையது. லெனினின் மேற்குறிப்பிட்ட நூல் கண்டன முறையான விவாத நூலாகும். இந்நூலில் அவர் அனுபவவாதிகள் மார்க்சியத்துக்கு எதிராக தொடுத்த கண்டனங்களுக்கு பதில் வழங்கும் முறையிலான எதிர்வாதங்களை முன்வைத்தார். அனுபவவாதிகள் மார்க்சியத்தை அபௌதீகம் மெட்டாபிசிக்ஸ் பற்றி பேசும் தத்துவம் என கண்டித்தனர். மார்க்சியத்திலிருந்து அபௌதியத்திற்கு அப்புறப்படுத்த வேண்டும் என்று அனுபவவாதிகள் கூறினர். ஏர்னஸ்ட் மேட்ச் என்பவர் செல்வாக்குமிக்க அனுபவவாத மெய்யியலாளர் ஆவார். வியன்னா வட்டத்தைச் சேர்ந்தோர் ஏர்னஸ்ட் மார்க் கருத்துக்களால் பெரிதும் கவரப்பட்டனர். ஏர்னஸ்ட் மார்க் அவர்களின் ஆதரவாளர்கள் பலர் ரஷ்யாவிலும் இருந்தனர். மார்க்சியம் பூரணமான அனுபவவாதம் அல்ல, அதில் அபௌதியத்தின் கலப்பு உள்ளது என்பது ஏர்னஸ்ட் மார்க் அவர்களின் ஆதரவாளர்களின் கருத்தாகும். மார்க்சிய தத்துவம் புறநிலை யதார்த்தத்தின் எக்ஸ்டர்னல் ரியாலிட்டி இருப்பை ஏற்பது, அவ்வாறு ஏற்பது எமது புலன்கள் வழிபெறப்படும் அனுபவத்திற்கு அப்பால் outside our pure sensory experience புற உலகு உள்ளது என்று கூறுவதற்கு ஒப்பானது என்று அவர்கள் வாதிட்டனர்.
அனுபவவாத மெய்யியல் புறநிலை யதார்த்தம் புலன்களால் அறியக்கூடியது, புலனறிவுக்கு எட்டாத யதார்த்தம் என ஒன்று இருக்க முடியாது என்ற கருத்தை வலியுறுத்தியது. இத்தகைய நிலைப்பாடு அனுபவவாதத்தின் தீவிர நிலைப்பாடு ஆகும். ரஷ்யாவின் மார்க்சிஸ்டுகள் மென்ஷெவிக் பிரிவினர் அனுபவவாதத்தின் தீவிர நிலைப்பாட்டை ஆதரித்தனர். போல்ஷெவிக் பிரிவினர் மென்செவிக்குகளின் தீவிர அனுபவவாத நிலைப்பாட்டை எதிர்த்தனர். வி ஏ லெனினின் பொருள் முதல்வாதமும் அனுபவவாத விமர்சனமும் நூல் ஏர்னஸ்ட் மார்க் கருத்துக்களை கண்டனம் செய்வதாக அமைந்தது. மார்க்சியத்தை அபௌதிகம் பற்றியது என நிராகரித்த மார்க்கின் வாதங்களை அவருக்கு எதிராக திருப்பிய லெனின் மார்க்கின் கருத்துகள் அபௌதிகம் இருப்பதை சுட்டிக்காட்டினார். லெனின் சுட்டிக்காட்டிய முக்கியமான கருத்து மார்க்சியம் ஒரு அனுபவவாத தத்துவம் அன்று, அது ஒரு பொருள் முதல்வாத தத்துவம் என்பதாகும். Marxism is not an empiricist but a materialist philosophy. இவ்வுண்மையை our marks Engels இருவரதும் நூல்களில் இருந்து மேற்கோள் காட்டி வாசித்தார். ஐரோப்பாவில் முறையியல் தொடர்பாக நடைபெற்ற விவாதங்களில் லெனின் சுட்டிக்காட்டிய இந்த உண்மை மிகவும் முக்கியம் வாய்ந்ததாகும். அதாவது மார்க்சியம் ஒரு அனுபவவாத தத்துவம் அல்ல, அது ஒரு பொருள் முதல்வாத தத்துவம் என்பது நேர்காட்சிவாதம் என்ற தத்துவத்தின் கருத்து முதல்வாத வேர்களை சுட்டிக்காட்டி பொருள் முதல்வாத தத்துவமான மார்க்சியத்திலிருந்து அதனை வேறுபடுத்த உதவியது. மார்க்சியத்தின் முறையியல் விவாதம் அனுபவவாதத்திற்கும் அகவாதத்திற்கும் இடையிலான விவாதம் அல்ல. உண்மையில் அது பொருள் முதல்வாதத்திற்கும் கருத்து முதல்வாதத்திற்கும் இடையிலான விவாதமாகும் என்பதை எடுத்துக்காட்டிய சிறப்பு லெனினின் பொருள் முதல்வாதமும் அனுபவவாத விமர்சனமும் எனும் நூலுக்கு உரியதாகும். மார்க்சியம் ஒரு விஞ்ஞானம். மார்க்சியம் அனுபவவாத தத்துவம் அல்ல, அது ஒரு பொருள் முதல்வாத தத்துவம். ஆகையால் மார்க்சிய முறையியல் விவாதத்தை அனுபவவாதம் எதிர் அகவாதம் என கூறுவது நேர்காட்சிவாதத்துடனான விவாதத்தை பிழையான திசையில் திருப்புவதாக அமைந்துவிடும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மார்க்சிய முறையியல் உருவாக்கம் பெற்ற பொழுது அவ்விவாதம் பொருள் முதல்வாதம் எதிர் கருத்து முதல்வாதம் என்பதாகவே அமைந்தது என்பதை கவனித்தல் வேண்டும். ஆகையால் அனுபவவாதம் எதிர் அகவாதம் என்பதிலிருந்து வேறான பிறிதொரு இருமைவாதமாகிய பொருள் முதல்வாதம் எதிர் கருத்து முதல்வாதம் என்பதில் நாம் கவனம் செலுத்துதல் வேண்டும். மார்க்ஸ் பொருள் முதல்வாத தத்துவவாதி என தன்னை அடையாளப்படுத்தினார். அவரது எழுத்துக்களில் ஆங்கில நாட்டு பொருள் முதல்வாதம் இங்கிலீஷ் மெட்டீரியலிசம் மீது அவருக்கு இருந்த கவர்ச்சியும் ஆர்வமும் வெளிப்படுகிறது. ஆங்கில நாட்டு பொருள் முதல்வாதம் ஹாப்ஸ் ஊடாக பிரான்சிஸ் பேகனின் ஆரம்பம் கொண்டது. மார்க்ஸ் ஏங்கல்சுடன் இணைந்து எழுதிய புனித குடும்பம் த ஹோலி ஃபேமிலி என்ற நூலில் ஆங்கில நாட்டு பொருள் முதல்வாதம் குறித்த விமர்சனத்தை காணலாம். அப்பொருள் முதல்வாதம் இறையியல் சார்புடையது, அதனால் அது இறையியல் சார் குழப்பமான கருத்துக்களை கொண்டிருந்தது என்று மார்க்சும் ஏஞ்சல்ஸும் மேற்படி நூலில் விமர்சனம் செய்திருந்தனர். அதன் இறையியல் குழப்பங்களோடு கருத்து முதல்வாத படுகுழிகள் ஐடியாலஜிக்கல் பிட்ஃபால்ஸ், கணிதவியல் சூத்திர குறுக்கங்கள் மேத்தமெட்டிக்கல் அப்டிராக்ஷன்ஸ் என்பனவும் இணைந்து அதனை குழப்பம் மிகுந்த தத்துவமாக ஆக்கிவிட்டன என்று மார்க்சும் ஏங்கல்ஸும் குறிப்பிட்டனர். ஆயினும் ஆங்கில நாட்டு பொருள் முதல்வாதத்தின் பகுத்தறிவு சார்பு ரேஷனலிஸ்ட் ஓரியன்டேஷன் அவர்களால் நயந்து பாராட்டப்பட்டது.
மார்க்சும் ஏங்கல்ஸும் பிற்காலத்தில் பொருள் முதல்வாத தத்துவத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட சமூக கோட்பாட்டை சோசியல் தியரி உருவாக்குவதில் தமது முழு கவனத்தையும் செலுத்தினர். இப்பணியின் முதற்கட்ட வேலையாக ஹேகல், ஃபேர்பாக் ஆகிய இருவரின் கருத்துக்கள் மீதான அவர்களின் விமர்சனம் அமைந்தது. ஹேகல் ஜெர்மனியில் பதினெட்டாம் நூற்றாண்டில் செல்வாக்குமிக்க தத்துவ ஞானியாக விளங்கினார். மார்க்சின் இளமைக்கால அறிவியல் பயணம் ஹேகல் தத்துவத்தின் மீதான தீவிர ஆர்வத்துடன் தொடங்கியது. லுத்விக் ஃபேர்பாக் இடதுசாரி ஹெகலியவாதியாக விளங்கினார். மார்க்சும் ஃபேர்பாக் போன்ற இடதுசாரி ஹெகலியவாதியாகவே இருந்தார். மார்க்சும் ஏங்கல்ஸும் தமது பொருள் முதல்வாத தத்துவம் விஞ்ஞானபூர்வமானது எனவும் கருதினர். இயற்கை விஞ்ஞானங்களில் ஏற்பட்ட புரட்சிகர மாற்றங்களால் கவரப்பட்ட மார்க்சும் ஏங்கல்ஸும் தமது பொருள் முதல்வாதத்தை இயற்கை விஞ்ஞான அடிப்படையில் அமைத்துக் கொண்டனர். மார்க்ஸ் டார்வினின் உயிரியல் பரிணாம கோட்பாட்டினை ஒத்ததான சமூக பரிணாம கோட்பாட்டை நிறுவ வேண்டும், அதன் அடிப்படையில் தமது சமூக கோட்பாடு அமைய வேண்டும் என்று விரும்பினார். மார்க்சியம் மனித சிந்தனை வரலாற்றில் ஒரு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது என்ற கருத்தை உடையவரான ஏங்கல்ஸ் மார்க்சியத்தை ஒரு விஞ்ஞானமாக வளர்ப்பதில் அக்கறை கொண்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் மார்க்ஸ் காலமான போது அவருக்கு அஞ்சலி செலுத்தும் முறையில் தனது தோழரின் பங்களிப்பு பற்றி ஏங்கல்ஸ் பின்வருமாறு குறிப்பிட்டார். உயிரியலில் இயற்கையின் பரிணாம வளர்ச்சி விதியை டார்வின் கண்டுபிடித்து கூறியது போன்று மார்க்ஸ் சமூகத்தின் பரிணாம வளர்ச்சியை விளக்கி கூறும் வரலாற்று பொருள்முதல்வாத ஹிஸ்டரிக்கல் மெட்டீரியலிசம் விதிகளை கண்டுபிடித்தார். மார்க்ஸ் வரலாற்று பொருள் முதல்வாத விதிகளை மட்டுமின்றி உபரி மதிப்பு சர்ப்ளஸ் வேல்யூ எனும் மிக முக்கியமான விதியையும் கண்டுபிடித்து கூறியதாகவும் ஏங்கல்ஸ் மார்க்சுக்கு புகழாரம் சூட்டினார். உபரி மதிப்பு பற்றி ஏங்கல்ஸ் கூற்று முக்கியமானது. உபரி மதிப்பை கண்டுபிடித்து கூறியதன் மூலம் முதலாளித்துவ உற்பத்தி முறையின் இயக்க விதியை the law of motion of the capitalist mode of production Marx கண்டுபிடித்து கூறினார் என்று அவர் குறிப்பிட்டார். இக்கூற்றில் ஏங்கல்ஸ் பௌதிகவியலின் இயக்க விதி the law of motion என்ற உருவகத்தை உபயோகிப்பதை காணலாம். ஏங்கல்ஸ் கூற்றையே மார்க்சின் மூலதனம் முதலாம் தொகுதியின் முன்னுரையும் முற்கூட்டியே பிரதிபலித்தது. தமது மூலதனம் என்ற நூலின் இறுதி இலக்கு நவீன சமூகத்தின் பொருளாதார இயக்க விதியை கண்டறிந்து வெளிப்படுத்துவதே. To lay bare the economic law of motion of modern society என்று கூறியிருந்தார். மார்க்சியத்தின் விஞ்ஞானத்தன்மையை எடுத்து காட்டுவதற்கு இயக்க விதி என்பதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஏங்கல்ஸ் உபயோகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்க்ஸ் காலமாகி இரு ஆண்டுகள் கழிந்த பின் அவரது லூயி போனபர்ட்டின் பதினெட்டாம் ப்ரூமர் நூல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்தது. அந்நூலுக்கு எழுதிய முன்னுரையில் ஏங்கல்ஸ் தனது தோழர் பற்றி பின்வருமாறு குறிப்பிடுகிறார். வரலாற்றின் இயக்க விதி என்னும் பெருமைக்குரிய விதியை முதலில் கண்டுபிடித்தவர் மார்க்ஸே ஆவார். It was precisely Marx who had first discovered the great law of motion of history. இவ்விடத்து அவர் பெருமைக்குரிய விதி என்று குறிப்பிடுவது வரலாற்று பொருள் முதல்வாதம் என்னும் தத்துவத்தையே ஆகும். மேற்படி கூற்றை அடுத்து வரும் வாக்கியம் சக்தியின் நிலைமாற்றம் பற்றிய விதி இயற்கை விஞ்ஞானத்தில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் உடையதோ அந்த அளவுக்கு வரலாற்றுக்கு இந்த விதி முக்கியமானது. ஏங்கல்ஸ் இவ்வாறு விஞ்ஞானத்திற்கு கொடுத்த முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டும் விமர்சகர்கள் ஏங்கல்ஸ் மார்க்சியத்தை விஞ்ஞானமயப்படுத்த முனைந்தார் என குற்றம் சாட்டினர். ஏங்கல்ஸ் விஞ்ஞானங்களின் பகுத்தறிவு பார்வையையே விஞ்ஞானம் என்ற சொல்லால் குறிப்பிட்டார்.
அவர் அனுபவவாத சார்பை அச்சொற்பிரயோகம் மூலம் குறிப்பிட்டார் என்று கருதுவது தவறு. மார்க்ஸ் பற்றிய ஏங்கல்ஸ் கருத்தும் இத்தகையதே. மார்க்ஸ் புத்தொளி மரபின் பகுத்தறிவு நோக்கினை வரவேற்றாரே அன்றி அவர் நேர்காட்சிவாதம், அனுபவவாதம் என்பனவற்றை ஆதரித்தவர் அல்ல என்பதும் அவர் கருத்தாகும்.